இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
ஜூன் 1ஆம் தேதி நடைபெறும் மக்களவைத் தேர்தலின் 7வது கட்ட வாக்குப்பதிவில் 57 இடங்களுக்கு 904 வேட்பாளர்கள் போட்டியிடுவதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. 18வது மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதுவரை 5 கட்ட வாக்குப்பதிவுகள் நிறைவடைந்துள்ளன. மே 25ஆம் தேதி 6ஆம் கட்ட வாக்குப்பதிவும் ஜூன் 1ஆம் தேதி 7வது கட்ட வாக்குப்பதிவும் நடைபெற இருக்கின்றது. இதில் ஜூன் 1ஆம் தேதி நடைபெறவுள்ள 7வது கட்ட வாக்குப்பதிவில் 8 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த 57 இடங்களுக்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை பட்டியலை இறுதி செய்து இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பில் 57 மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிட 2105 பேர் வேட்புமனுவை தாக்கல் செய்தனர். வேட்புமனு பரிசீலனையின் போது 954 வேட்பாளர்களின் வேட்பு மனுக்கள் தேர்தல் அதிகாரிகளால் ஏற்கப்பட்டுள்ளது. இதில் சிலர் வேட்புமனுவை திரும்ப பெற்ற பிறகு 7வது கட்ட வாக்குப்பதிவில் 904 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர் என்று இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.